இந்தியாவில் படிக்காதவங்க அதிகமாகும்போது இந்த பணக்காரர்களுக்கு கொண்டாட்டம். பணக்காரர்கள், படித்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் கூட கொண்டாட்டம். படிக்காதவங்க அதிகமாகிறது படித்தவங்களுக்கு கொண்டாட்டம். ஏன்னா படித்தவங்க என்ன பண்ணுவாங்க, பணக்காரங்களாக இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, பணக்காரங்களாக ஆகிடுவாங்க. அப்போது பணக்காரங்களாக இருக்கிறவங்க கண்டிப்பாக படித்தவங்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏ அதனால் இந்த படித்தவங்க பணக்காரங்க இருக்காங்களா, இவங்க எல்லாருமே ஒன்றா தான். படித்தவங்க தான் இங்கே பணக்காரங்களாக பெரும்பாலும் இருக்க முடியும். படிக்காதவங்களாம் பணக்காரங்களாக ஆக முடியாது, ஆகிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது இங்கே படிக்காதவங்க நிறைய பேர் ஆகும்போது, நிறைய பேர் படிக்காமல் போகும்போது, படிக்காதவர்களாக இங்கே மாறும்போது படித்தவர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் அது ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது. எப்படின்னாக்கா, நிறைய வீ வீட்டு வேலைக்கு ஆட்கள் வந்து ஈஸியாக கிடைப்பாங்க. குறைந்த ஊதியத்தில் வீட்டு வேலைக்கு ஆள் கிடைப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட்வேரு, அப்புறம் ஹார்ட்வேர் ஷாப்பு, சூப்பர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான இடங்களுக்குள்ள இப்போ அந்த அங்கே வேலை செய்வதற்கு நிறைய ப குறைந்த படித்த ஒரு எட்டாவது வரைக்கும் படித்தவங்க, பத்தாவது வரைக்கும் படித்த பெண்கள், ஆண்கள், இவங்க வந்து குறைந்த ஊதியத்திற்கு நல்லா கிடைப்பாங்க. வேலைக்கு வேலைக்கு கிடைப்பார்கள். இது இது வந்து இந்த பணக்காரர்களுக்கு வந்து ஒரு தொழில், அவங்க ஒரு தொழிலை நடத்தி நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இந்த மாதிரி படிக்காதவங்க அதிகமாகிறது அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக போச்சு. நிறைய பேர் இங்கே வந்து பத்தாவதுக்கு மேலே படிக்காமல் அல்லது எட்டாவது வரைக்கும் படிக்கிறது, அதுக்கு மேலே அப்புறம் படிப்பை விட்டுறது, இந்த மாதிரி எண்ணிக்கை உள்ளவர்கள் அதிகரிக்க அதிகரிக்க இந்த மாதிரி படித்தவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய பணம் சம்பாதிப்பதற்கு இந்த மாதிரி படிக்காமல் இடையில கல்வியை விட்டவர்கள் இருக்காங்களோ அவங்கள பயன்படுத்தி குறைந்த ஊதியத்தில் இவர்களை வேலைக்கு அமர்த்தி பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. குறைந்த ஊதியத்தில் இவர்களை வேலைக்கு அமர்த்தி வீட்டு வேலைக்கு வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் பெரிய பணக்காரங்களோட வீட்டில் ஒரு வீட்டில் நாலு பேர் வேலை பார்க்குறாங்க. அப்போது நாலு படிக்காதவங்க இவர்களுக்கு இவர்களுடைய வீட்டில் வேலை வேலை பார்ப்பதற்கு வைத்துக் கொள்கிறார்கள் குறைந்த ஊதியத்தில். குறைஞ்ச ஊதியத்தில் இவங்களுக்கு நாலு பேர் வேலைக்கு வச்சுக்கலாம். காரணம் என்ன, படிக்காதவங்க இங்கே அதிகமாகிட்டே இருக்காங்க. அதனால் வந்து இந்த மாதிரி வேலைகளுக்கு ஆட்கள் எளிதாக கிடைக்கிறார்கள். வீட்டு வேலைக்கு, சூப்பர் மார்க்கெட்டு, ஜவுளி கடை, பெரிய பெரிய கடைகளில் வேலை பார்க்குறதுக்கு குறைந்த ஊதியம் ஆறாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. வேலை வாங்கப்படுது அந்த அளவுக்கு. நிறைய கம்பெனிலாம் இருக்குது. அப்பள கம்பெனி, சேமியா கம்பெனி, இங்கெல்லாம் போனீங்கன்னா வெறும் இரநூறுவாய்க்கு ப எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை பார்ப்பாங்க. அப்போது இந்த படிக்காதவர்கள் அதிகரிக்க அதிகரிக்க, அதாவது குறைவாக படித்தவர்கள் அதிகரிக்க அதிகரிக்க இந்த பணக்காரர்களுக்கு கொண்டாட்டம், படித்தவங்களுக்கும் கொண்டாட்டம். சொகுசாக வாழ்வதற்கு குறைந்த ஊதியத்தில் நிறைய பேர் வேலைக்கு கிடைப்பாங்க, வேலைக்கு வச்சுக்கலாம். எல்லாருமே படிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூறு சதவீத கல்வி எல்லாருமே படித்து விட்டார்கள் அப்படின்னா இவர்கள் வந்து வீட்டு வேலைக்கு ஆள் வைத்து எந்த ஒரு வேலைக்கும் நிறைய ஊதியம் கொடுத்தா தான் முடியும். இப்போ வெளிநாட்டில் கூட தான் வீட்டு வேலை இருக்குது. அங்கெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும், ஒரு மணி நேரம் நான் வந்து வீட்டில் வந்து வேலை செய்வேன், எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து மணிக்கணக்கில் ஊதியத்தை பேசி வாங்கி கொள்வார்கள் வெளிநாடுகளில், அமெரிக்காவில். அந்த அளவுக்கு காரணம் அவங்க படித்தவங்களா இருக்கிறதுனால அவர்கள் வந்து தங்களுடைய ஊதியம், உரிமை அது குறித்து விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். தங்களுக்கு தேவையான ஊதியத்தை பெறுவதில் கராராக இருக்கிறாங்க. இங்கே வந்து ப அதே நேரத்தில் இந்தியாவில் பார்த்தோன்னா படிக்காதவங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அப்பாவிகளாக இருக்கிறார்கள். இவர்களை வைத்து இந்த பணக்காரங்களும் படித்தவங்களும் என்ன பண்ணுறாங்க, இவர்களுடைய ஊதிய உழைப்பை வந்து குறைந்த ஊதியத்தில் உழைப்பை வந்து குறைந்த கூலி கொடுத்துக்கிட்டு வாங்கி உழைப்பை சுரண்டுகிறார்கள். உழை பிறருடைய இந்த மாதிரி படிக்காதவங்களோட உழைப்பை சுரண்டி சொகுசாக வாழ்கிறார்கள், பணக்காரர்களாக ஆகிவிடுகிறார்கள்.